திராவிட முன்னேற்ற கழக அரசு இதில் அலட்சியமாக இருந்த காரணத்தினால் இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அதை மறைப்பதற்கு எங்க மேல் குற்றம் சொல்லி தப்பிக்க பார்க்குறாங்க. இது இந்திய அளவில் இந்த மசோதா கொண்டு வந்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை. அப்போ கொண்டு வருகின்ற பொழுது ஒரு பொதுவான கருத்தை எங்களுடைய நாடாளுமன்ற சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்தது. யூபிஏ ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைந்திருக்குது. அப்பொழுது அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு இந்த கனிம சுரங்கத்தை கொடுத்தாங்க. அப்போ அரசாங்கத்துக்கு வருகின்ற வருவாயெல்லாம் போயிட்டுது, பெரிய ஊழல் நடந்தது. அதற்கு பிறகாக என்டிஏ அரசாங்கம் வந்த பிறகு அதை மாற்றி ஏல முறையில் கொண்டாந்தாங்க. ஏல முறையில் கொண்டு வருகின்ற பொழுது யார் வேணாலும் ஏலத்தில் கலந்து கொள்ளலாம். யார் அதிகமாக ஏலத்தில் எடுக்கிறாங்களோ அவர்களுக்கு தான் அந்த உரிமை வழங்கப்படும். அப்போது அந்த வருவாய் அரசாங்கத்துக்கு வருது. இதை வரவேற்று பேசியதில் என்ன தவறு? இதுதான் அவர் பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எங்கள் மீது அவதூறு விளைக்கின்ற விதமாக வலைதளங்களே இப்படி தவறான செய்தி பரப்பியிருக்கிறார். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட தகவலின்படி அவர் எழுதிய கடிதம் மத்திய அரசுக்கு, மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு எழுதிய கடிதம் நீர்வளத்துறை அமைச்சர். இக்கடிதத்தில் அரிய வகை கனிமங்கள் ஏலமிடும் உரிமையை மாநில அரசுக்கே வழங்க வேண்டும் என்றுதான் கோரியுள்ளாரே தவிர அரிய வகை கனிமங்கள் ஏலமிடுவதை தடை செய்ய வேண்டும் என்றோ கனிம சுரங்கங்கள் விதிகள் திருத்தச் சட்டம் 2023 திரும்ப பெற வேண்டும் என்றோ குறிப்பிடவில்லை. மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையக்கூடாது என்று வலியுறுத்தல, எதையுமே சொல்லல. ஏற்கனவே மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட மசோதா கொண்டு வராங்க. அப்போ அரிய வகை கனிமங்களை மத்திய அரசே குத்தகை கொட வேண்டும் தான், மத்திய அரசாங்கமே அந்த உரிமத்தை வழங்க வேண்டும் என்று தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அதை மாநில அரசை கேட்குது, அதுக்கு தான் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் இதையெல்லாம் திரித்து மக்களிடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்காக எங்கள் மீது அம்மாண்டமான குற்றச்சாட்டை முதலமைச்சர் வலைதளம் மூலமாக வெளியிட்டது கண்டிக்கத்தக்கது. அதோடு நிறைய இருக்குதுப்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கும்போது, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது 2023 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டார். அப்போ ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்ற கூட்டத்தொடர் 100 நாட்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார். எல்லா பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் அவருடைய தேர்தல் அறிக்கை வெளியில் வந்தது. அண்மையில் அவர் ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் அறிக்கையின் வாயிலாக சொல்லுகின்ற பொழுது, நாங்கள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்பில் 98% நிறைவேற்றப்பட்டதாக சொன்னார். உதாரணத்துக்கு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆண்டுக்கு 100 நாள் நடத்தும்னு சொன்னார். இந்த 4 வருஷத்துக்கு 400 நாள் நடத்தியிருக்காங்க. ஆனால் நடத்தது 113 நாள் தான் நடத்தியிருக்காங்க. ஆக 113 நாட்கள் தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்திருக்குது. இன்றைக்கு கூட 2 நாளில் கூட்டத்தை முடிச்சிட்டாங்க. எப்பவுமே 4 நாட்கள் 5 நாட்கள் இந்த மழைக்கால கூட்டத்தொடர் நடக்கும். ஆனால் 2 நாட்களில் முடிச்சிட்டாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏராளமான பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் அனைத்து கட்சி தலைவர்களும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் இருக்கின்ற பிரச்சனையை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வருவது நடைமுறை. ஆனால் இந்த அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை 2 நாளில் முடிச்சுட்டாங்க. மக்களுடைய பிரச்சனை கூட பேச முடியல. பிரதான எதிர்க்கட்சிக்கு ஒரு 10 நிமிடம் கொடுக்குறாங்க. பல துறைகள் இருக்குது, பல துறைகளில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கின்றது. இப்படி ஏராளமான பிரச்சனைகளை 10 நிமிடத்தில் அரசுடைய கவனத்துக்கு எப்படி கொண்டு வர முடியும்? ஆக இந்த அரசு அமைந்த பிறகு இன்றைக்கு நாடாளுமன்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுமையாக நடைபெறுவதே கிடையாது. மக்களுடைய பிரச்சனையும் பிரதான எதிர்க்கட்சி பேசுவதற்கு வாய்ப்பு முழுமையாக கொடுப்பதில்லை. அதான் அடுத்தது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 43 மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தினந்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் கூட தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நடக்காத நாளே இல்லை. குறிப்பாக சிலவற்றை மட்டும் நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன். திருப்பூர் மாவட்டம் நீங்கள் 10 நாட்களை பார்த்தீங்கன்னா தொடர் கொலை நடக்குது. முதலாவதாக பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தெய்வ சிகாமணி, இவரது மனைவி அலமாத்தாள், இவரது மகன் செந்தில்குமார். 3 பேரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் 3 பேரையும் இன்றைக்கு கொலை செஞ்சிருக்கிறாங்க. இதுவரை கண்டுபிடிக்க முடியல. அந்த கொலை செய்யப்பட்ட அந்த ஐடி நிறுவனத்தில் வேலை பார்க்கின்ற அவருடைய மனைவி தொலைக்காட்சியில் இன்றைக்கி பேட்டி கொடுத்தாங்க. இன்றைக்கி அமைச்சர் வந்து அவருக்கு திமுக அமைச்சர் அவர்
சாமிநாதன்.
ஒரு அமைச்சர் போய் அவர் தொக்கு விசாரிக்க போகும்போது அந்த அமைச்சர்கிட்ட இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்கிறாங்க. இந்த ஆட்சியில் சட்ட ஒழுங்கு முழுமையாக கெட்டு போச்சு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகைகள் பேட்டியை கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு மோசமான சூழ்நிலை இருக்குது. அதே போல் சென்னை சிந்தாரிப்பேட்டையில் மணலம் குன்றிய கல்லூரி மாணவியை 10க்கும் மேற்பட்டோர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறாங்க. முறையான நடவடிக்கை எடுக்கல, இப்படி வழக்கு கொடுக்க போனால் அலக்களிக்கிறாங்க. அதே போல் சென்னை அமந்தங்கரை சதாசிவம் மேத்தா சாலையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பைச் சேர்ந்தவர் முகமது நவாஸ் 40, இவர் வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழிலை செய்கிறார். இவரது மனைவி நாசியா கடந்த டிசம்பர் முதல் தஞ்சாவூரை சேர்ந்த 15 சிறுமி நவாஸ் வீட்டிலே தங்கி வீட்டு வேலை செய்ய அந்த மாணவியும் அந்த குழந்தையும் கொலை செய்யப்பட்டிருக்கின்றாங்க. சென்னை அண்ணா நகரில் 10 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கடந்த மாதம் 30ஆம் தேதி அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமியின் பெற்றோர் புகார் கொடுக்க சென்றாங்க. அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிப்பதில் அலட்சியம் காட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்து இது குறித்து சிறுமியின் பெற்றோர் கேட்டபோது அவர்களை போலீசார் எச்சரிக்கை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இந்நிலையில் இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர் உமா மகேஸ்வரி மாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 7 வயது சிறுவனை அன்றே கைது செய்தனர். இந்த வழக்கு தொடர்பாக மேலும் 35 தண்ணீர் கேன் மட்டும் ஒரு சம்பந்தப்பட்ட செய்தியில் தெரிவிக்கின்றன. இவ்வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தானாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு தண்டனை வாங்கித்ததற்கு பதிலாக இந்த அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சது. இது எந்த விதத்தில் நியாயம்? பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு ஆதரவாக செயல்படுகிற அரசு இந்த அரசு. பாலியல் வன்கொடுமை தடுக்கிறதுக்கு பதிலாக பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அரசு இப்படி நிலைமை இருந்தால் எங்கே பாலியல் வன்கொடுமை தடுக்க முடியும்? இதுதான் இந்த அரசனுடைய சட்ட ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணம். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரிச்சிருக்கு. நான் 2.5 ஆண்டு காலமாக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். நம்முடைய ஊடகத்தின் வாயிலாக சொல்கிறேன், பத்திரிகையின் வாயிலாக சொல்கிறேன், அறிக்கையின் வாயிலாக சொல்கிறேன், சட்டமன்றத்திலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த அரசாங்கம் 43 மாத காலத்தில் இந்த போதைப் பொருள் தடுப்பை முழுமையாக செய்யாத காரணத்தினால் எங்கே பார்த்தாலும் கஞ்சா மற்றும் பல்வேறு போதைப் பொருட்கள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு முதலமைச்சரே சொல்றார், என்ன, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யாரு? முதலமைச்சர் ஊடகத்தின் வாயிலாக செய்தி வெளியிடுறார். நான் ஏற்கனவே 2.5 ஆண்டுக்கு முன்பே எச்சரிக்கை விடுத்தேன். இந்த அரசு எச்சரிக்கையோடு விழிப்போடு இருந்து எதிர்க்கட்சி சொல்லுவதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருந்தா முதலமைச்சர் வேண்டுகோள் விட வேண்டிய அவசியமே இல்லை. முதலமைச்சரே ஒத்துக்கிறார், தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை இருக்கின்றது. முதலமைச்சருடைய வேண்டுகோளின் மூலம் இது வெளிச்சத்துக்கு வந்துட்டுது. ரெண்டாவது, இந்த போதைப் பொருளால் இளைஞர்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த போதைக்கு அடிமையாகாதீங்க அப்படின்னு முதலமைச்சரே வேண்டுகோள் வைக்கின்ற அளவுக்கு இன்றைய ஆட்சி இன்றைக்கு மோசமாக ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றம் இனியும் இந்த அரசு போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்காவிட்டால் நீதிமன்றமே தலையிட்டு குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கு. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. பெஞ்சல் புயல் இன்னைக்கு ஏற்கனவே இந்திய வானிலை நிலையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் 5 மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் விட்டுட்டாங்க. ரெட் அலர்ட் விட்ட உடனே அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான் ரெட் அலர்ட்டை வெளியிடுறாங்க. ஆனால் இந்த அரசு அலட்சியமாக இருந்த காரணத்தினால தென்பெண்ணை ஆற்றில் நீர் நிரம்பி இரவு அதிகாலை 2ஆம் தேதி அதிகாலை 2:45 சொல்லி 3 மணிக்கு திறந்து விட்டாங்க. தென்பெண்ணை ஆற்று வெள்ளப்பெருக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், கரையோரம் நூற்றுக்கணக்கான ஏக்கர் இருக்கிற அந்த குடியிருப்புகள்லாம் வெள்ளம் சூழ்ந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க. அதோட தென்பெண்ணை ஆற்றினுடைய தாழ்வான பகுதியில் இந்த வெள்ள நீர் சென்று விழுப்புரம், கடலூரில் இருக்கிற அந்த நகரப்பகுதியில் இருக்கின்ற மக்கள்லாம் குடியிருப்புகளை வெள்ளம் பூழ்ந்து வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தான் காரணம். அதோட ரெட் அலர்ட் விட்ட உடனே அதிக மழை பொழியுன்னு ரெட் அலர்ட் விட்டாச்சு. உடனே அரசாங்கம் இன்றைக்கு வெள்ள நீர் குடியிருப்புகளை சூழ்ந்தா அந்த மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த மக்கள் தங்குவதற்கு முகாம், நிவாரண முகாம் அங்கே அமைக்கப்படணும். அது விழுப்புரத்தில் அமைக்கலை, கடலூரில் அமைக்கலை. அதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்கணும். மேடான பகுதியில் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும். அதுவும் கொடுக்கல. அப்படி கொடுக்காத காரணத்தினால தான் விழுப்புரம் மாவட்டத்தில் விரும்பத்தகாத சம்பவங்கள் நிறைய நடந்தது. அமைச்சர்லாம் போய் பார்க்கின்ற பொழுது உணவு கிடைக்கல, தண்ணி கிடைக்கலன்னு சாலை மறியல் பண்ணாங்க. எல்லா ஊடகத்திலையும் வந்தது. இதற்கு காரணம் இந்த ஆட்சியில் சரியாக திறமையாக செயல்படாத காரணத்தினால் புயல் வெள்ளத்தால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதோட இன்றைக்கு அந்த கனமழையின் போது தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள நீர் விவசாய விளைநிலங்களெல்லாம் புகுந்து அந்த வேளாண் பயிர்கள்லாம் கடு சேதமடைஞ்சிருக்குது. இந்த சேதமடைந்த இந்த பயிர்களெல்லாம் முறையாக கணக்கிட வேணும். எந்த விவசாயியும் விடுபடக்கூடாது. கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் டெல்டா மாவட்டத்தில் கடந்த ஆண்டு முழுமையாக விவசாயிகள் கணக்கிட்டு, பாதிக்கப்பட்ட விவசாயிகள் கணக்கிட்டு நிவாரணம் கொடுக்கல. அது மாதிரி இல்லாமல் அந்த உரிய அதிகாரிகள் கண்காணிப்போடு எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோ இந்த புயல் வெள்ளத்தால் விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அதெல்லாம் கணக்கிட்டு முழுமையான நிவாரணம் கொடுக்க வேணும். அதோட வெள்ளம் வருகின்ற பொழுது விளைநிலங்களெல்லாம் மண் சேர் வந்து அப்படியே படிஞ்சிட்டுது. அந்த சேரையெல்லாம் அகற்றுவதற்கும் நிதி இந்த அரசு கொடுக்க வேணும். வீடுகளில் குடியிருப்புகளை தண்ணி பூந்துடுது, அதில் இருக்கிற பல உடைமைகள் சேதமடைஞ்சிட்டு அதற்கு தேவையான உதவிகளை இந்த அரசு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துறேன்.
பகுதி நேர ஆசிரியர்.
அதோட
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல விவகாரத்திலையும் ஒரு தவறான ஒரு செய்தியை வந்து சமூக வலைதளத்துல பரப்புனாங்க. இன்னைக்கு இந்த விவகாரத்திலையும் முதலமைச்சரே வந்து ஒரு தவறான செய்தியை பரப்பி போடுறாரு, நீங்க வந்து குற்றம் சாட்டுறீங்க.
என்ன தவறான செய்தி சொல்லுங்க
இந்த நேற்று தம்பிதுரை அவர்கள் பேசின விஷயத்த திருச்சி போட்டாங்கன்னு சொல்றீங்க.
நீ ஊடகம்
தொடர்ச்சியாக இந்த மாதிரி அதிமுகவுக்கு எதிராக ஒரு தவறான செய்தியை பரப்புறது.
அதாங்க, வேற வழி இல்லை. நிர்வாக கோளாறு, திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், எதுவுமே தெரியாத நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். தவறான செய்தி கொடுத்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார். உண்மையிலேயே ஒரு நல்ல அரசாங்கம் நடத்துகின்ற முதலமைச்சராக இருந்தால் உண்மை செய்தி வெளியிட வேணும். அத்தனையும் பொய் செய்தி. நாங்கள் தான் தெளிவாக கொடுத்துட்டோமே உங்களுக்கு என்ன பேசுகிறான்னு. நாடாளுமன்றத்தில் திரு தம்பித்துரை அவர்கள் என்ன பேசுகிறான்னு அதில் இருக்குல்ல, அதுக்கு மாறாக தானே கொடுக்குறாரு. அவருடைய அலட்சியத்தால் டங்ஸ்டன் சுரங்கம் வந்து இன்னைக்கு நாயக்கர்பட்டியில் வருவதற்கான இந்த அரசாங்கம் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்த நேற்றையே நான் சொல்லியாச்சு, மீண்டும் அதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2024 பிப்ரவரி மாதமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்க அமைச்சகம் ஒப்பந்தம் வெளியிட்டிருக்கு. 2011ஆவது மாதம் ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு தனியார் கொடுத்துட்டாங்க. அப்போ 10 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? மதுரை மாவட்டம் மேலூரில் நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஏழை விட்டாச்சுல்ல, 10 மாதம் இருக்குல்ல இடைவெளியில், 10 மாதத்தில் மத்திய அரசுக்கு இங்கே இருக்கின்ற மக்கள் பாதிக்கப்படுகிறார் என்று கோரிக்கை வச்சிருந்தா நிறைவேற்றிருப்பாங்க. ஆனால் மக்கள் போராட்டம் செஞ்ச காரணத்தினால தான் வேற வழி இல்லாத மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்திற்கு அன்றைய தினமே அங்கே சுரங்கத்துறை, மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் பதில் வெளியிட்டது, எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டது. நாங்கள் ஒப்பந்தம் வெளியிட்டு 10 மாத காலமாக நீங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை அப்படி எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டாங்க. அப்படின்னா இந்த ஆட்சியில் ஏதோ நடக்குது. 10 மாத காலம் இடைவெளி இருக்கின்ற பொழுது யாருக்கு உதவ வேண்டும் என்பது தெரியல. அப்படி உண்மையிலேயே இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று இந்த அரசு நினைக்கப்பட்டிருந்தால் உடனடியாக ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்ட உடனே மத்திய அரசுக்கு தகவல் கொடுத்து இதை நிறுத்தியிருக்கலாம். ஒப்பந்தம் இறுதி செய்ய வரைக்கும் காத்திருந்துட்டு மக்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் முதலமைச்சர் வந்து வேற வழி இல்லாமல் பிரதமருக்கு கடிதம் கொடுக்குறார். இதுதான் உண்மை. அதோட நான் ஏற்கனவே பேசினேன், நீர்வளத்துறை அமைச்சர் என்ன கேட்டிருக்காரு? டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பத்தெல்லாம் சொல்லல, அந்த ஏழை விடுகின்ற உரிமையை தனக்கு வேணும்னா லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ஆனா நேத்து முதலமைச்சர் சொல்லும் போது அப்படி எந்த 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 நிலைமையிலையும் இந்த திட்டம் வராது, அதுக்கு அந்த அப்படி இருந்தால் அந்த பொறுப்புல இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அழுத்தம்
வேற வழி இல்லையே, அப்படித்தானே சொல்லி ஆகணும். வேற என்ன பதில் சொல்ல போறாரு?
டங்ஸ்டன் சுரங்கத்தை
செஞ்சது பூரா தவறு, மக்கள் விழிச்சிக்கிட்டாங்க, வீதிக்கு வந்து போராட்டம்ட்டாங்க, மக்கள் கொதிச்சுட்டாங்க. அதை சரி செய்ய வேணும்னா இப்படி தான் பேசி ஆகணும், வேறு வழி என்ன? நல்லது ஆதாரபூர்வமாக நான் பேசுகிறேன். எல்லாமே அவர்கள் செய்த தவறு, உடனுக்குடன் அதற்கு தக்க தீர்வு இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது.
டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல மத்திய அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் வந்து திமுக அரசு எடுத்தது அப்படின்றத பாக்குறோம்.
அதாவது இந்த மசோதா வரும்போது பாதிக்குன்னு சொல்லாங்களா, பேச வேணுமில்ல. அவைதானே பிரதான எதிர்கட்சி. அங்கே யார் இருக்கிறா? எங்கள் அதிமுக நாடாளுமன்றத்தில் ஒருத்தர் கூட இல்லை, மக்களை எவ்வளோ தான் இருக்கிறாங்க. அதுவுமே அந்த பில்லில் ஒரு பார்ட்டு தான் பேசுகிறார். என்னென்னா ஏற்கனவே இந்த அரசாங்கம் இருந்து பார்த்தீங்களா, அந்த அரசாங்கத்தில் இன்றைக்கு அதுக்கு முந்தி இருந்த யூபிஏ அதாவது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி திமுக அங்கம் வைக்கின்ற அரசாங்கம் இருந்தது. அதில் தன்னிச்சையாக தங்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுத்தாங்க. அதை ரத்து செய்வதற்கு தான் ஏல முறையை கொண்டு வந்தார். அதை சொல்லித்தான் பேசினார். அப்புறம் நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், உங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அந்த நெய்வேலியில் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு விவசாயிகள்லாம், அதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம்ல. இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுக மீது ஏதாவது அவதூறு செய்தி வெளியிட வேண்டும் என்று வெளியிட்டிருக்கார் ஒழிய உண்மை செய்தி அல்ல. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம், நன்றி.
181 பகுதி நேர ஆசிரியர்கள்.
அதே மாதிரி இன்றைக்கு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் 181வது அறிவிப்பில் சொல்லியிருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தால் பகுதி ஆசிரியர்கள் அனைவரும் நிரந்தரமாக்கப்படும். இது வரைக்கும் செய்யவே இல்லை. ஆனால் முதலமைச்சர் 98% நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஆக இன்றைக்கி அந்த போராட்டத்தில் இறங்கியவர்களாம் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வச்சிருக்கிறாங்க. அவரெல்லாம் விடுதலை செய்ய வேணும். ஏனென்றால் ஒரு தேர்தல் அறிக்கையை நம்பித்தான் மக்கள் வாக்களித்து நீங்கள் ஜெயிச்சிருக்கிறீங்க. எந்த தேர்தல் அறிக்கையுமே நிறைவேற்றலை. முக்கியமான தேர்தல் அறிக்கை எதுவுமே நிறைவேற்றலை. அத்தனையும் பொய். அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலை, பகுதி ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றலை. இன்னும் பல வாக்குறுதி, கிட்டத்தட்ட 525 அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றியிருக்காங்க. முக்கியமான அறிவிப்புகள் எதுவுமே திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. இதெல்லாம் 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலே எதிரொலிக்கும். இவர்களெல்லாம் தக்க பதிலடி அந்த தேர்தலில் மக்கள் வழங்குவாங்க.